وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏ இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருள் பொங்கக்கூடிய ரமலான் மாதத்தில் அவனுடைய நன்மையை எதிர்பார்த்தவர்களாக நாம் எல்லாம் அவனுடைய ஆலயத்திலே குழும்பி இருக்கின்றோம். இந்த தருணத்திலே அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக அல்லாஹுடைய கருணை பற்றிய சில செய்திகளை பகிர ஆசைப்படுகின்றேன். ஏனென்று சொன்னால், பொதுவாக நாம் அல்லாஹுவை பற்றி பேசும் பொழுது ஒரு தொண்ணூறு சதவீதம் நம்மிடத்துல பேச்சு எப்படி இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ் நம்மை தண்டித்து விடுவான், அல்லாஹ் நம்மளை பிடிச்சி நரகத்துல போட்டுருவான், ஏ தொழாம தூங்கிட்டு இருக்கிறிய உன்னை அல்லாஹ் பிடிச்சி தண்டிச்சிருவான் அப்படின்னு சொல்லி இறைவனை பற்றி பேசும் பொழுதெல்லாம் எப்படி ஒரு பூச்சாண்டியை காட்டி பயன்படுத்துவாங்களோ அந்த மாதிரி என்ன செய்யறது, அல்லாஹ் என்று சொன்னாலே இந்த பயத்தை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டுறதுதான் நம்முடைய சிந்தனையா இருக்கு. பெரும்பாலும் என்ன செய்யறது இல்லைன்னு சொன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை எவ்வாறு அவன் அறிமுகப்படுத்துகின்றானோ, அல்லாஹ் அவனை பற்றி பேசும் பொழுது மக்கள் மத்தியில சொல்லும் பொழுது அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்ன அர்த்தம்? அல்லாஹ் அவனை பற்றி சொல்லுகிறான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான், அகில உலகங்களை படைத்த இறைவனுக்கே எல்லா புகழும் என்று சொல்லி அர் ரஹ்மான் அர் ரஹீம், அன்பாளன் கருணையாளன் இப்படி அல்லாஹ் சொல்றான். முதல் வார்த்தை, அந்த வாசகம் என்ன சொல்லுது, அடுத்த வார்த்தை என்ன சொல்லுது யோசிச்சு பாருங்க. அகில உலகங்களின் அதிபதி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நம்ம சாதாரண பேசுவோம்ல, ஒரு மனிதனை பற்றி பேசுவோம், எப்படி பேசுவோம்? ஒரு பெரிய பணக்காரருங்க, நல்ல குணமுடையவர், ஆள்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்க, பிச்சைக்காரன் தான், ஆனா என்ன செய்வான், பந்தா பண்ணுவான் இப்படின்னு சொல்லி அவனுடைய ஸ்டேட்டஸை வைத்து ஒரு கருத்தை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்னு சொன்னா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் அர் ரஹீம், அகில உலகங்களின் அதிபதி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவன் கருணையாளன், அவன் அன்பாளன் இப்படின்னு சொல்றான். தன்னை எப்படி அல்லாஹ் அறிமுகப்படுத்தான் பாருங்க. ஏன்னா கருணையாளன்டா, நான் அன்பாளன்டா என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். நம்மள பல பேர் என்ன செய்கிறோம், அல்லாஹ்வை கருணையாளன் என்று உதடளவுல சொல்றோமே தவிர அந்த கருணையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கிறான அந்த செய்திகளோடு ஒப்பிட்டு பார்க்கிறோமா என்று கேட்டால் இல்லை. அல்லாஹ் எப்படிப்பட்ட கருணையை இங்கே வழங்கி இருக்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் கருணையை படைக்கும் பொழுது அதை என்ன செய்யறான்னா நூறாக பங்கு வைக்கிறான். நூறா பங்கு வச்சுட்டு இந்த பூமிக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு மடங்கு கருணையை மாத்திரம் கொடுத்து விட்டு மீதம் தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு அவன்கிட்ட அல்லாஹ் வச்சுக்கிறான். இந்த பூமியை நம்ம பார்க்கிறோமே கருணை, எப்படிப்பட்ட கருணையெல்லாம் பார்க்கிறோம். ஒரு காகம் கொண்டு போய் தன்னுடைய அந்த குஞ்சுக்கு உணவளிக்கக்கூடிய அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட கருணை பார்க்கிறோமா இல்லையா? ஒரு குரங்கு, குட்டி குரங்கு மரணித்து விட்ட பிறகு ஒரு தாய் குரங்கு அதை பிடித்து கொண்டு அழக்கூடியதை பார்க்கும் பொழுது, ஒரு மரணித்து விட்ட சிறிய யானை அதை பார்த்து அதனுடைய தாய் கண்ணீர் வடிக்கும் பொழுது, அதெல்லாம் பார்க்கும் பொழுது, அந்த கருணையுடைய விஷயங்களை பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட கருணை என்று நாம் பிரமித்து போகிறோமே. அந்த பிரமிப்பு எந்த அளவுக்கான பிரமிப்பு என்று சொன்னால் ஒரே ஒரு சதவீதம் தான். மிச்சம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எங்க இருக்குது? அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் எப்படிப்பட்ட கருணையாளர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள் ஒரு செய்தி, ஒரு ஹதீஸ். ஒரு பெண்மணி, எப்படிப்பட்ட பெண்மணி? அவங்க கைதி, போர்க்களத்தில் வந்திருக்கிறாங்க, கைதி ஆயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி போருக்கு வந்தவங்க, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு குழந்தை இருக்குது, கை குழந்தை. அந்த குழந்தை என்ன செய்யறாங்கன்னா அந்த பெண்மணி மிஸ் பண்ணிடுறாங்க. மிஸ் பண்ண உடனே என்ன ஆகுது? அந்த குழந்தைக்கு அவள் பால் கொடுக்க வேண்டும். மார்பகத்துல பால் சுரக்கிறது, அது ஒரு வேதனை. குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கணும்னு சொன்னா அது அந்த பெண்ணுக்கு ஒரு வேதனை. அந்த பெண் என்ன செய்யறான்னு சொன்னா தேடி தேடி போய் எங்கெல்லாம் குழந்தை இருக்கிறதோ அந்த குழந்தையை தேடி போய் என்ன செய்யறா? பால் ஊட்டி பால் ஊட்டி தன்னுடைய குழந்தையும் தேடிக்கொண்டே இருக்கிறார். கொஞ்ச நேரத்துல எந்த குழந்தையை மிஸ் பண்ணிட்டாலோ அந்த குழந்தை அவளுக்கு கிடைக்கிறது. அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு என்ன செய்கிறார்? காரை தழுவி அந்த குழந்தைக்கு மீண்டும் பால் ஊட்டுகின்றார். அந்த தாய்க்கு எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். இந்த தருணத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அங்கு வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஏன் இந்த தாய் இருக்கிறாளே, இந்த தாய் இந்த குழந்தை நெருப்புல வீச சொன்னா வீசுவாளா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, அது எப்படி முடியும், அது எப்படி வீசுவா? சாதாரணமா குழந்தை நம்ம கிட்ட இருந்தாலே அந்த குழந்தைய கொண்டு போய் கீழே போடுறதுக்கோ அது அழுதுச்சுனாலே அந்த தாய் தாங்காது. அப்படிப்பட்ட ஒரு தாய் போர்க்களத்துல குழந்தைய தொலைச்சிருக்கிறா. தொலைச்ச குழந்தை மீண்டும் கிடைச்சிருக்குது. அந்த குழந்தையை கொண்டு போய் எரிய வேண்டும் என்று சொன்னால், அதுவும் நெருப்பில் எரிய வேண்டும் என்று சொன்னால் அவளுக்கு மனசு வராது.
உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதையெல்லாம் விட பன்மடங்கு கருணையாளன் உங்களுடைய ரப்புல் ஆலமீன். நமக்கு அல்லாஹ்வை பத்தி யோசிக்கும் பொழுது, சிந்திக்கும் பொழுது எப்படிப்பட்ட சிந்தனை வருகிறது? ஏதோ பயத்திற்குரிய பொருள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்று பார்க்கிறோம். அவன் கருணையாளன். கருணையாளன் என்பதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இடங்கள்ல முற்படுத்தி சொல்லி காட்டுகின்றான். நாம் விளங்க மறுக்கின்றோம். அல்லாஹ்வை அணுகும் பொழுது உடைய கருணையை புரிந்து கொள்வதற்கான, அதை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை தேடி தேடி நாம பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அவனுடைய கருணை, அவனுடைய அருள், அல்லாஹ் நம் மீது பொழிந்திருக்கக்கூடிய அருள் நம் மீது. இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், பல பேருக்கு ஒரு சிந்தனை வரும். என்ன சிந்தனைன்னா, எனக்கெல்லாம் அல்லாஹ் அருள் செய்வானா, எனக்கெல்லாம் அல்லாஹ் கருணை புரிவானா? பல செய்திகளை கேள்விப்படுவோம். எப்படிப்பட்ட செய்தி? உதாரணத்துக்கு ஒரு செய்தி, யூனுஸ் நபிய அல்லாஹ் என்ன செஞ்சான்? மீனுடைய வயிற்றுல போட்டான். குர்ஆன்ல வரக்கூடிய செய்தி. அந்த மீன் வயிற்றுல இருந்து என்ன செஞ்சான் அல்லாஹ்? அவங்கள காப்பாத்தினான். இது ஒரு செய்தி. இப்ப கடல்ல நாம் பயணிக்கும் பொழுது, நாம கீழே விழுந்துட்டோம் நினைக்கும் பொழுது, கீழே விழுந்தா அதே போல மீன் வயிற்றுல அல்லாஹ் நம்மளை காப்பாத்துவான்ற சிந்தனை நம்மள ஒருவருக்கால் வருமா? யோசிச்சு பாருங்க. கடல்ல பயணிக்கிறீங்க, ஒரு சுற்றுலா போயிருக்கிறீங்க, போட்ல போயிட்டு இருக்கிறீங்க, அதே கீழே விழுந்தா என்ன ஆகும், லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்கிறேன் தப்பிச்சிருவேன் என்று வேணா பேசுவே தவிர அல்லாஹ் என்னை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை சிந்தனை நமக்கு வருகிறதா? யோசிச்சு பாருங்க. ஆனா சமீபத்துல இதே போல ஒரு நபர் கீழே விழுகிறார் மீன் வயிற்றுல, அவர் செத்துட்டாருன்னு டிக்ளேர் பண்றாங்க. மூணு நாள் தேடுறாங்க, செத்துட்டாருன்னு டிக்ளேர் பண்றாங்க. அதன் பிறகு மீனுடைய வயிற்றுல பத்திரமாக இருந்து வெளியே வருகிறார். அவர் சொல்றார், எப்படி சொல்றாரு? நான் அந்த மீனுடைய வயிற்றுல இருக்கும் பொழுது அதனுடைய கழிவுகளை எல்லாம் சாப்பிட்டுக் கொண்டு இருந்தேன். ஒரு கையில ஒரு ரேடியம் வாட்ச் கட்டி இருக்கிறார். இருட்டுல கூட என்ன செய்யும், ரிஃப்ளெக்ஷன் காட்டு, அப்படிப்பட்ட ஒரு வாட்ச் கட்டி இருக்கிறாரு. அந்த வாட்சில டைம் மட்டும் பாத்துக்கிறார். அப்படி பார்த்து கொண்டு என்ன செய்யறாரு? கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் இருக்கிறார். வெளியே வந்த மனுஷன் சொல்றாரு, எப்படி நான் இன்னும் ஒரு மூணு நாள் குளிச்சாதான் அந்த மீனுடைய வயிற்றுல இருக்கும் பொழுது ஒரு துர்வாடை ஏற்பட்டது, அது என்னை விட்டு நீங்கும், நான் எப்படி இவ்வளவு வந்தேன் தெரியல என்று சொல்லி அல்லாஹ் அதை நிகழ்த்தி காட்டுகின்றான். நமக்கு எல்லாம் படிக்குமோ கதையை போல இருக்கும். ஆனா உண்மையிலேயே இந்த சம்பவம் யோசிச்சு பாருங்க, என்னைக்காவது ஒரு நாள் கடல்ல போகும் பொழுது நாம் விழுந்து விட்டால் இறைவன் காப்பாற்றுவான் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு வருகிறதா? அந்த கருணையை பற்றி நமக்கு சிந்தனை வருகிறதா என்று கேட்டால் இல்லையே. ஏன்? அல்லாஹ்வுடைய கருணையை நாம் யோசிப்பதில் ரொம்ப பின்தங்கி இருக்கின்றோம்.
அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய கருணையெல்லாம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், நான் எப்படிப்பட்ட பாவியா இருக்கிறேன், ஏன் அல்லாஹ் எனக்கு இவ்வளவு கருணையை கொடுத்திருக்கிறான் என்று சொல்லி நம்மீதே நமக்கு வெட்கம் வரும். நம்மீதே நமக்கு சில நேரங்கள்ல ஒரு ஒவ்வாமை, ஒரு வெறுப்பு ஏற்படும். ஏன்னா அல்லாஹ் கொட்டி கொடுத்திருக்கிறான் கருணை. எப்படிப்பட்ட கருணை? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் செஞ்சிருக்கக்கூடிய கருணையில ஒரு செய்தியை மாத்திரம் நான் பகிர ஆசைப்படுறேன். தும்மல் இருக்குதா இல்லையா? சாதாரணமா தும்மல் தும்மல் வந்தா என்ன சொல்லுவோம்? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன பதில் சொல்லணும் சொல்லுங்க பாப்போம். என்ன பதில் சொல்லணும் அதுக்கு? அதுக்கு எதிர்க்கக்கூடிய என்ன சொல்லணும்? சரி, கடைசியா நம்ம இங்க இருக்கக்கூடிய நாம நம்முடைய வாழ்க்கையில இந்த மூணு சொல்லையும் ஒரு சேர சேர்ந்து கேட்டது எப்பொழுது? நம்முடைய மனைவி அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல, நாம அதுக்கு பதில் சொல்ல, அவங்க அதுக்கு பதில் சொல்ல, இப்படியா நிகழ்வு நடந்திருக்குதா? இல்ல. ஏன் அல்ல? இப்ப சாதாரணமா நம்ம சாப்பிடுறோம், சாப்பிட்டு முடிச்சு என்ன சொல்றோம்? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றோம். இதை சப்தமா சொல்லணுமான்னு கேட்டா இல்ல. ஆனா அந்த உணவுக்கு மாத்திரம் என்ன செய்யல, நீ அடுத்து அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, அடுத்து அதுக்கப்புறம் எர்ஹுக்குமுல்லா சொல்லு, அப்புறம் எஹ்திக்குமுல்லா சொல்லு என்று இறைவன் வைக்கவில்லை. தும்மலுக்கு மாத்திரம் வச்சிருக்கான். ஏன் வச்சிருக்கிறான்? ஒரு ஸ்பெஷலா தெரியுதா இல்லையா? என்ன விஷயம்? ஆய்வு செய்து பார்த்தால் அந்த தும்மல் இருக்கிறது நம்முடைய உடல்ல இருந்து அது வெளியேறும் பொழுது எப்படி வெளியேறதா, நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகம், மைல் வேகத்துல அந்த தும்மல் நம்முடைய உடல்ல இருந்து வெளியேறுகிறது. வெளியேறும் பொழுது அது நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களையும் வைரஸ்களையும் வெளியே கொண்டு வந்து தூக்கி வீசுது. ஒருவேளை அந்த தும்மல் வெளியேறாமல் அதை நீங்கள் அடக்கி வைக்க முயற்சி செய்யும் பொழுது கொஞ்சம் எசக்கு பசக்கு ஆச்சுன்னு வைங்க, அப்படியே உங்களுடைய உள்ள இருக்கக்கூடிய பாகங்களை எல்லாம் அது கிழித்து விடும். ஏன்னா ஒரு துப்பாக்கியிலிருந்து வெளியே வரக்கூடிய ஸ்பீட்ல அந்த தும்மல் வரும். இப்ப என்ன வழங்குது யோசிச்சு பாருங்க. இந்த தும்மலுக்காக வேண்டி எத்தனை லட்சத்தை நாம் செலவு செய்தோம். தும்மல் வர்றதுக்காக வேண்டி சும்மா ஒரு பின்ன போட்டு அப்படி பண்ணா அது ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டா இருக்கிறோமே. அல்லாஹ் கருணை புரிந்தானா இல்லையா?
உங்கள் அஸ்னான் மல்டி ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனை பல் மற்றும் வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களுக்கும் எங்களிடம் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். அஸ்னான் மல்டி ஸ்பெஷாலிட்டி பல் மருத்துவமனை, கலெக்டர் அலுவலகம் அருகில், நாகர்கோவில்.
நீங்கள் அனாதை குழந்தைகளை ஆதரிக்க விரும்புகிறீர்களா? தந்தை இழந்து தரமான உணவின்றி நல்ல உடைகளின்றி சரியான வழிகாட்டுதலின்றி அனாதைகளாக வாழும் இந்த குழந்தைகளுக்கு உதவும் கரங்கள் தான் தாருல் இல்ம் உதவும் கரங்கள். அல்லாவின் உதவியால் இரண்டாயிரத்தி பத்தில் பத்து குழந்தைகள் என்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த உதவும் கரங்கள் சமூகத்தில் கவனிப்பாரற்று அதிகரித்து வரும் அனாதை குழந்தைகளை கருத்தில் கொண்டு
தற்போது நூற்றி அறுபது குழந்தைகளுக்கு மேல் பொறுப்பெடுத்து செயல்பட்டு வருகிறது.
இவர்களின் கண்ணீரை துடைத்திட நீங்கள் தாராளமாக உதவுங்கள். உங்கள் ஜக்காத் மற்றும் சதக்காவை அனுப்ப வேண்டிய முகவரி: தாருல் இல்ம், நம்பர் அறுபத்தி நாலு, பார்த்தசாரதி தெரு, பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை இருபத்தொன்று. வெப்சைட் தாருல் இல்ம் ஹெச்ஹெச் டாட் காம். தொடர்புக்கு nine eight four zero seven two five zero two zero, nine six triple zero double five zero six zero.
அல்லாஹ் கருணையாளன். எப்படிப்பட்ட கருணையாளன் தெரியுமா? குளவியை பற்றி ஆய்வு செய்யறாங்க. குளவி குளவி இருக்குதா இல்லையா? குளவி கொட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? அது கொட்டு வாங்கினவங்களுக்கு தெரியும். அந்த குளவியுடைய படைப்பு எப்படி இருக்கு தெரியுமா? இறைவனுடைய கருணை நம் கண் முன்ன கொண்டு வந்து நிப்பாட்டுது. அந்த குளவி என்ன செய்யுமா? ஆண் குளவி ஒரு வெட்டுக்கிளியை பார்த்து என்ன செய்யுமா? அந்த வெட்டுக்கிளியின் மீது போய் ஒரு பாகத்துல ஒரு கொட்டு கொட்டுமா. கொட்டுன மாத்திரத்துல அந்த வெட்டுக்கிளி மயங்கி விடும். எப்படி மயங்கி விடும்? அந்த குளவி கொட்டின உடனேயே ஒரு இறைச்சி துண்டை போல வெட்டப்பட்ட ஒரு இறைச்சி துண்டு எப்படி இருக்கும்? எந்த அசைவும் இருக்காது, கெட்டு போகாம இருந்தா எப்படி இருக்கும்? அப்படியே அந்த வெட்டுக்கிளி மாறிடுமா? மாறிவிட்டால் அந்த வெட்டுக்கிளியை எடுத்து என்ன செய்யுமா? இந்த குளவி தோண்டி அந்த வெட்டுக்கிளியை போட்டு என்ன செஞ்சிடும்? அங்கிருந்து கிளம்பிடும். அந்த இடத்துக்கு பெண் குளவி வரும். அது வந்து எந்த இடத்துல இந்த வெட்டுக்கிளியை வந்து கொட்டுச்சோ, அது எங்க பள்ளம் போட்டுச்சோ அந்த இடத்துல இரு முட்டைகளை ஈன்று விட்டு அந்த பெண் வெட்டுக்கிளி பெண் குளவி என்ன செய்யும்னா அதை மூடி விட்டு அங்கிருந்து சென்று விடும். அதன் பிறகு அந்த எந்த முட்டை இடப்பட்டதோ அந்த முட்டை அப்படியே பொரிஞ்சு வெளியே வரும் பொழுது அந்த வெட்டுக்கிளி தான் இந்த குளவிகளுக்கு உணவாக மாறும். இது ஏதோ ஒரு முறை நடந்துருச்சுன்னா பரவாயில்ல, ஏதோ தவறா நடந்துருச்சுன்னு சொல்லலாம். அல்லாஹ் ப்ராசஸே அப்படியே வச்சிருக்கான். குளவிக்கான ப்ராசஸே அப்படி வச்சிருக்கான். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வின் கருணை மீது நம்பிக்கை இழக்கிறோமே, அல்லாஹ் எனக்கு கொடுப்பானா எனக்கு கொடுக்க மாட்டானா, ஐயோ கை விட்டுவானான்னு யோசிக்கிறோமே. இறைவன் படைத்த ரப்புல் ஆலமீன் ஒரு குளவிக்கான டிசைனே அப்படி பண்ணி அதற்கான புழுவுக்கு அந்த முட்டைக்கு உணவுக்கான ஏற்பாடை செய்கிறான் என்று சொன்னால் உங்களுக்கும் எனக்கும் செய்யாமல் விட்டு விடுவானா? அல்லாஹ் இருக்கிறான்டா, அல்லாஹ் கொடுப்பான்டா என்ற சிந்தனை ஏன் நமக்கு வர மாட்டேங்குது? அல்லாஹ் பார்த்துப்பான், அவனுடைய கருணை இருக்கிறது என்ற சிந்தனை ஏன் நமக்கு வரமாட்டேங்குது? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வை பற்றிய சிந்தனை இல்ல, நமக்கு ஒரு தொய்வு இருக்குது, பின்னடைவு இருக்குன்றது நமக்கு விளங்குதா? ஒண்ணும் இல்லைங்க. டயாலிசிஸ் செய்யக்கூடிய மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க. டயாலிசிஸ்னா பல பேருக்கு அர்த்தம் கூட தெரியாம இருக்கலாம். வெறும் ஏதோ டயாலிசிஸ் அப்படின்னு சொல்லி விட்டுருவோம். டயாலிசிஸ் என்று சொன்னால் இப்ப சாதாரணமா இன்னைக்கு எத்தனை முறை சிறுநீர் கழித்தோம் என்று யாராவது எண்ணிக்கை வச்சிருக்கிறோமா?
அந்த சிறுநீர் வெளியேற வேண்டும் என்று சொன்னால் இவன் டயாலிசிஸ் பண்றான். எதுக்கு பண்றான்னா, அந்த சிறு அதாவது உங்க உடம்புல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் வைத்துக் கொண்டு கெட்டதையெல்லாம் வெளியேற்றக்கூடிய ப்ராசஸ் தான் சிறுநீர். அந்த ஃபில்ட்ரேஷன் நடக்குது. அந்த ஃபில்ட்ரேஷன் நடக்காமல் போய்விட்டால் அதை ஒரு மிஷினை கொண்டு வந்து உடம்புல சொருகி ரத்தத்தை எல்லாம் எடுத்து சுத்தப்படுத்தி மீண்டும் என்ன செய்யும், அதை உங்க உடம்புக்குள்ள செலுத்தும். இதை கவனிக்க வேண்டிய விஷயம் தெரியுமா? அந்த டயாலிசிஸ் செய்யப்படக்கூடிய அந்த சகோதரர் இருக்கிறாங்களே, அவங்கள்ட்ட அந்த வேதனையை கேட்டு பாருங்க. டாக்டர் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்க தண்ணி குடிக்கணும். எப்படி குடிக்கணும்? ஒரு நாளைக்கு அரை லிட்டர் தாண்டக்கூடாது. முடியுமாங்க? நோம்பு திறந்து இன்னைக்கு குடிச்சோமே தண்ணி கணக்கு இருக்குதா? எத்தனை ஜூஸ் குடிச்சோம், எத்தனை தண்ணி குடிச்சோம், பள்ளிக்கு வந்த உடனே எத்தனை டீ குடிச்சோம், எத்தனை முறை ஐஸ் தண்ணி குடிச்சோம், யோசிச்சு பாருங்க. அந்த மனிதனுக்கு சொல்லப்படும், நீ தண்ணி குடிக்க கூடாது. தண்ணி குடிக்காம ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா? அந்த அந்த கொடுமையை கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டி பாருங்க. அல்லாஹ்வுடைய கருணை உங்க நமக்கு புலப்படும். அல்லாஹ் எப்படிப்பட்ட கருணையாளன். நான் பாட்டுக்கு தண்ணி குடிக்கிறேன், நான் பாட்டு நம்மிடத்துல வந்தால் அப்பதான் அல்லாஹ்வுடைய கருணை உணர்ந்த வரல, தூக்கம் வரல என்று சொல்லக்கூடிய பல பேரை பார்க்கிறோம். ஆனால் நிம்மதியாக தூங்கக்கூடியவர்கள் என்னைக்காவது ஒரு நாள் அல்லாஹ் நிம்மதியான தூக்கத்தை கொடுத்திருக்கிறீடா, உனக்கு நன்றி என்று சொல்லி அல்லாஹ்வுடைய கருணையை ஃபீல் செஞ்சிருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. கருணையை பொழிந்திருக்கிறான். நாம் உணர மறுப்பது என்ன தெரியுமா? அல்லாஹ் கருணையை பொழிந்திருக்கிறான். ஆனா மனுஷன் கேள்வி வருது, அல்லாஹ் எனக்கெல்லாம் கருணை செய்வானா, அல்லாஹ் எனக்கெல்லாம் கருணை காட்டுவானா என்ற எண்ணத்தோடையே நம்முடைய வாழ்க்கையை நாம் ஓட்டிக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால், உண்மையிலேயே அல்லாஹ் கொடுத்த, அல்லாஹ் நம் மீது பொழிந்த அந்த கருணைக்கே நாம் ஒரு பாட்டு கூட இருக்குல்ல, நீ கொடுத்ததுக்கே நன்றி சொல்லி முடியவில்லை எனக்கு, நீ இன்னும் அடுத்தடுத்து கேட்கறதுக்கு என் நெஞ்சம் அஞ்சுது அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு படிப்பாங்க. உண்மையிலே அந்த பாட்டு தவறான பாட்டு தான். நம்ம கே பாட்டை கேட்ட உடனே என்ன செய்வோம், கரெக்டாக பாடுறாரு, அதை இறைவன் கொடுத்ததுக்கே நன்றி சொல்லி முடியல, இன்னும் அடுத்து எப்படி கேட்கறது அப்படின்னு ஒரு அர்த்தம் அதுல வருது. அப்படியெல்லாம் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நீ கேளுடா நான் கொடுக்கிறேன்னு சொல்றான். அல்லாஹ் எப்படி எதிர்பார்க்கிறான்? என் அடியான் என்னை சார்ந்து இருக்க வேண்டும். சிரமமான நேரங்கள்ல, சந்தோஷமான நேரத்துல, எல்லா நேரத்திலையும் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அல்லாஹ்வை பெருமைப்படுத்தி அல்லாஹ்வை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு தான் கருணையுடைய அம்சம் புரியும்.
இன்னொரு முக்கியமான செய்தி, இந்த கருணையுடைய விஷயத்தை, அல்லாஹ்வுடைய கருணை எப்படி நாம் விளங்கிக் கொள்வது என்று சொன்னால், உங்களுக்கு சாதாரணமா ஒருத்தருக்கு பத்து வீடு இருக்குது, பத்து வீடு இருக்கிறவருக்கு பதினோராவது ஒரு வீடு வரும் பொழுது அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம்ன்றது வந்து பெருசா தெரியாதுங்க. எப்ப நமக்கு ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறோமோ அந்த எதிர்பார்ப்பின் மத்தியில அது பூர்த்தி ஆகும் பொழுது அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம்ன்றது வேற. நமக்கு இன்னைக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், கொண்டு வந்து கொட்டிட்டான். ஆரோக்கியத்தை கொட்டி இருக்கிறான், பணத்தை கொட்டி இருக்கிறான், நேரத்தை கொட்டி இருக்கிறான், எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கும் பொழுது அதனுடைய வலிமை தெரியவில்லை. நம்ம எப்படி நம்மளை மாத்திக்கணும் தெரியுமா? நம்ம நம்மள்ட்ட என்னெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சு, யா அல்லாஹ் எனக்கு கொடு என்று காத்திருக்கும் பொழுது, அல்லாஹ்வை சார்ந்திருக்கும் பொழுது, அந்த நேரத்துல அல்லாஹ் அதை உங்களுக்கு கபூலாக்கி கொடுக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய கருணை அங்க மேலோங்கி தெரியும். அல்லாஹ் கேட்ட அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் என்ற சந்தோஷம் இருக்கிற வாழ்க்கையில அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களுடைய கண்கள் அந்த நேரத்துல கலங்கும். உங்களுடைய குழந்தையை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கும் பொழுது என் இறைவா பாதுகாப்பு கொடுறான்னு கேட்கும் பொழுது ஒண்ணுமே இல்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையா உங்களுடைய குழந்தையை மீட்டு தரும் பொழுது அப்ப அந்த க- அல்லாஹ்வுடைய கருணை விளங்கும். நீங்க கேட்கணும், அல்லாட்ட அல்லாட்ட மண்டியிட்டு கேட்டு அல்லாட்ட உங்களுடைய கோரிக்கையெல்லாம் வச்சுக்கிட்டே அல்லாட்ட எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா அப்படிப்பட்ட மனப்போக்கம் நம்மிடத்துல வந்தால் அப்பதான் அல்லாஹ்வுடைய கருணை உணர்ந்தவர்களாக நாம் மாற முடியும். அப்ப என்ன செய்யணும்? அல்லாஹ் நம்முடைய கோரிக்கையை ஒப்படைக்கணும். அல்லாஹ் எனக்கு கருணை காட்டுவான், அல்லாஹ் எனக்கு கொடுப்பான் என்ற நம்பிக்கையை வைத்து, யா அல்லாஹ் இதுக்கு முன்னாடி நீ தான் கொடுத்திருக்கிற, இதுக்கப்புறமும் நீ தான் கொடுக்க போற, நீ தான் கருணையாளன், நான் உன் அடிமை என்று சொல்லி அல்லாஹ்வை எதிர்பார்த்து அவருடைய கருணையை எதிர்பார்த்து வாழக்கூடிய மக்களாக, அவன் கொடுத்த கருணைக்கு, அவன் நமக்கு செய்த கருணைக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.